கோமல் கிருபா கூபேஸ்வர சுவாமி ஆலயம் திருப்பணிகள் நடந்து வருகின்றன. முற்றிலுமாக பழைய காரைகளை எல்லாம் அகற்றிவிட்டு சுண்ணாம்பு பசையை வைத்து இந்த பணிகளெல்லாம் செவ்வனே நிறைவேற்றப்பட்டு இருக்கின்றன. இங்கே இருக்கக்கூடிய வௌவால் நெத்தி மண்டபம் என்ற அந்த பழமையை மாற்றக்கூடாது என்று அவற்றையும் வந்து கல் தெரிய கொத்தி பூசி அந்த சுண்ணாம்பு பசையை பூசி அதை சிறப்பாக செய்திருக்கிறோம். கீழே த தளம் அமைப்பதற்காக முயன்று அரசு நிதியை, அதாவது நான்கு அங்குல கனமுடைய கருங்கற்கள் அங்கே பதிக்க போகிறோம். இது ஒரு ஆயிரம் ஆண்டு நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பணி. இது அரசு நிதி உதவியுடன் செய்கிறோம். இங்கே உள்ளே வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு சதுரடி கருங்கல் தளம் அமைக்க நிதி தேவைப்படுகிறது. அதற்கு உபயதாரர்கள் தானே முன் வந்தால் அரசு அனுமதி பெற்று, துறை அனுமதி பெற்று அதை நிறைவேற்ற தயாராக இருக்கிறோம். குடமுழுக்கு வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செய்ய வேண்டும் என்று, அதாவது பங்குனி பதினாலு என்று சொல்வோம் இல்லையா, நிர்ணய தேதி நிர்ணயிக்கப்பட்டது. அங்கே திருவருள் கூட்டியுள்ளது. இப்போ வண்ண கலாபங்கள் எல்லாம் பூசக்கூடிய பணிகள் எல்லாம் இப்பொழுது தொடர்ந்து நடக்கின்றன. இது நான் பிறந்த ஊர், மிகவும் சிறப்பான தலம், ஹஸ்த நட்சத்திரத்துக்கான தலம். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.